Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசியும் பருப்பு சாதமும் இது கூட சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த வீடியோ சொல்லியிருக்க மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மணக்க மணக்க ரொம்ப அருமையாக, நல்லா உதிரி உதிரியாக, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் காய்கறி இல்லாத போது குழம்பு சாம்பார் இதெல்லாம் வைக்க சோம்பேறித்தனமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சுட்டாலே போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா திருப்தியாக சூப்பராக இருக்கும். லஞ்சுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. இது ஒன் பாட் ரைஸும் கூட குக்கரில் டைரெக்டாகவே நம்ம அப்படியே செஞ்சிடலாம். அதனால் வேலையும் ரொம்பவே மிச்சமாகும். வாங்க இப்போ இந்த உதிரி உதிரியான அரிசியும் பருப்பு சாதமும் இது கூடவே தக்காளி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அருமையான ஒரு வாழைக்காய் வறுவலும் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அரிசியும் பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா பருப்புடைய டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாதிரி செய்யும்போது அரை கப் துவரம்பருப்பு சேர்த்துருங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை வந்து ஊற வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் ஊறுறதுக்குள்ளார நம்ம வந்து வாழைக்காய் வறுவல் செஞ்சிடலாங்க. வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வாழைக்காயை இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வாழைக்காய் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வந்து வேகட்டும். வாழைக்காய் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்குள்ளார ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரே ஒரு சின்ன தக்காளி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வாழைக்காய் எல்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டானதும் இப்படி கரண்டியில் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து சேர்த்துடலாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். ஏன்னா வாழைக்காய் வந்து கொஞ்சமாக தான் இருக்குன்றனால அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்துடலாம். அந்த விழுது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து ட்ரை ஆகணும் வாழைக்காய் வறுவல். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னாலே இந்த மசாலா எல்லாம் வாழைக்காயில் இறங்கி நல்லா சூப்பராக வந்து வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிருச்சு. இந்த அளவுக்கு ட்ரை ஆனாலே போதும். சாதாரணமாக நம்ம வந்து வாழைக்காய் வறுவல் செய்யும்போது வாழைக்காய் வந்து வேக வச்சுட்டு நம்ம கட் பண்ணி செஞ்சாலும் உப்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது அதுவும் அரிசி பருப்பு சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லாவே ட்ரை ஆயிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ அரிசியும் பருப்பு சாதம் செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பும் கழுவி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ரெடி பண்ணிடலாம். அரிசியும் பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் பேன் எடுத்துக்கலாங்க. இதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த சாதத்துக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயமே 2 பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கலாம். காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், கூடவே ஒரு 7-8 பல்லு பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி இது சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். தக்காளி ரொம்ப குறைவாக தாங்க சேர்க்கணும். சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும். பருப்புடைய டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கணுங்க. இப்போது அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளி எல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாகி வந்ததும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துடைய டேஸ்ட்டே பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கூடவே குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்க்குறதுனால அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. மசாலா தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம் இல்லைங்களா? 1 கப் அரிசி, அரை கப் அளவுக்கு பருப்பு, இது ரெண்டையும் எடுத்திருந்தோம். இதுக்கு மொத்தமாக சேர்த்து நம்ம வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். பருப்புக்கு வந்து அளவு எடுக்கலை, அரிசிக்கு மட்டும் அளவு எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ கொஞ்சம் லேசாக மூடி வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம கழுவி ஊற வச்சு வச்சுருந்த அரிசியையும் பருப்பையும் தண்ணி எல்லாம் வந்து வடிச்சிட்டு இப்போ நம்ம சேர்த்துடலாம்.
நீங்கள் சாப்பாட்டுக்கு பச்சரிசி பயன்படுத்துகிறதா இருந்தால் பச்சரிசியே சேர்த்துக்கலாம். நான் வந்து புழுங்கலரிசி பயன்படுத்துகிறனால புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கும் போது குக்கரை மூடி வச்சிடலாம். கோயம்புத்தூர் அப்படின்னாலே ஸ்பெஷலான ஒரு சாதம்னா அரிசி பருப்பு சாதம் தாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டில் லஞ்சுக்கு இதுதாங்க அடிக்கடி செய்வாங்க. எங்கள் வீட்லேயே பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி அரிசி பருப்பு சாதம் செய்வோம். இப்போ நல்லா கொதித்ததும் குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு சரியாக ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்ததும் ப்ரெஷர் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதும் நம்ம இப்போ திறந்து பார்த்துடலாம். நல்லா அருமையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. திறக்கும் போதே நல்லா மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிட்றத விட ஒரு மணி நேரம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கிளறி விடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் தூவி விட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுருக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த அரிசி பருப்பு சாதம் கூட வாழைக்காய் வறுவலும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பாக்ஸ்க்கு நான் இதான் செஞ்சு கொடுக்க போகிறேன், வச்சு கொடுக்க போகிறேன். இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அரிசியும் பருப்பு சாதமும் வாழைக்காய் வறுவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.